...........

அப்படி சொல்லிட்டு எழுதி கைதெல்லாம் வாங்கிட்டு அங்க வீடியோ வீடியோ சார் ரெக்கார்டிங் சார் அந்த ஆர் ராஜேஷ் அவர் டீம் சார் பணம் கொடுத்தா எனக்கு பணம் கொடுத்தாரு சார் அவர் ஒரு கட்டு பணம் கொடுத்தா சார் கையில நீ எவ்வளவு அப்படின்னு எவ்வளவு கொடுத்தாரு பாப்பா தெரியல சார் ரெண்டாயிரம் கட்டு அப்படி பிச்சு குத்தா சார் எனக்கு பாதிக்க பிச்சு குத்தாரு எனக்கு

அந்த தேர்தல் மனு தாக்கல் பண்ணினீங்க சார் அந்த বিল্ডিং மேலே ஜூன் அண்ட் ஆபீஸ் கிட்டனும் போயிட்டு இந்த மாதிரி இவங்க போட்டது கை கை போலி கைது அப்படி சொல்லிட்டு வாக்கு மூலம் வாங்கிட்டாங்க சார் அவங்க எங்க இருக்காங்க இப்போ அவங்க வீட்ல ஆளதுနေறாங்க சார் ரொம்ப மனசு இருந்து ஆளதுနေறாங்க சார் அனுசு கஷ்டம் வந்து பிரச்சனை இல்ல நான் அவங்க மாதிரி மிரட்டப்படலை நான் ஒரு தடவை அவங்க வந்து என்கிட்ட சொல்ல சொல்லுங்க அதே விஷயம் ஒரு தடவை ஒரு வாட்டி

thank okay. you